வணக்கம், என்னோட பேர் chef Raam. நான் சாக் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் காலேஜில் செஃப்பாக இருக்கேன். இன்றைக்கி நான் கேரமல் கஸ்டர்ட் பண்ண போகிறேன். நம்ம இப்போ சாஸ்பேன் எடுத்து நல்லா ஹீட் பண்ணிக்கணும். சாஸ்பேன் இப்போ நல்லா ஹீட் ஆயிருச்சு. இப்போ நம்ம பால் அரை லிட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ பால் ரெடி ஆயிருச்சு. இது ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் அதுக்கு ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இப்போ நம்ம கேரமல் கஸ்டர்டுக்கு மூணு எக்கு எடுத்திருக்கோம். அந்த மூணு எக்கு பீட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு பீட் பண்ணால் போதும். நம்ம சுகர் கேரமல் பண்ணுறது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். இந்த கப்பில் அரை கப் நம்ம சுகர் எடுத்திருக்கோம். இப்போ இதை கேரமல்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலர் மாதிரி வரும். இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஆனோட்டியும் நம்ம இதை எடுத்துடலாம். ஓகே, இப்போ கேரமல் ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணால் போதும். நம்மளை இந்த கேரமலை வந்து ஒவ்வொரு பவுலில் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம வந்து பால் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம டபுள் பாயிலிங் பண்ணுறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் வாங்க. கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கணும். இப்போ இதுக்குள்ளே உள்ளார ஒரு தட்டு ஒன்று வச்சுக்கலாம். இப்போ இது மேலே ஒவ்வொன்றா எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கேரமல் கஸ்டர்ட் ரெடி ஆயிருச்சு. இதை பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம்.